வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முருக பக்தர்கள் மாநாட்டில் ஹிந்து முன்னணி குறித்து ஒரு ஏவி வந்து போடப்பட்டிருக்கு. அந்த வீடியோவுக்கு இப்போ அதிமுக வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. திமுக எடுத்து விட்டாங்க. என்ன அதிமுக அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கீங்க, அவங்க திராவிடத்துக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காங்க, அண்ணாதுரை மற்றும் ஈவேராவுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காங்க, பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஏற்றி விட உடனே அதிமுக டென்ஷன் ஆகி இல்லை இல்லை அந்த வீடியோக்கு கண்டனம் நாங்கள் தெரிவிக்கிறோம் அப்படின்னு அதிமுகவுடைய ஐடி விங்கு ஒரு பெரிய அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையை படிக்கும்போது பாஜக அதிமுக கூட்டணி பொருந்தா கூட்டணி அப்படிங்கிறது எனக்கு இன்னொரு முறை உறுதியாகுது. நான் ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லிக்கிருக்கேன், திராவிட கட்சிகள் திமுகவும் அதிமுகவும் ஒரே மாதிரியான கட்சிகள் தான். திமுகவை வீழ்த்துறதுக்காக அதிமுகவோட கூட்டணி வைக்கிறது அப்படிங்கிறது பொருந்தா கூட்டணி. இவங்களும் திராவிடம் தான் பேசுவாங்க, அவங்களும் திராவிடம் தான் பேசுவாங்க. இவங்க இருமொழி கொள்கை பேசுவாங்க, அவங்களும் இருமொழி கொள்கை பேசுவாங்க. இவங்க நீட் எதிர்ப்பாங்க, அவங்களும் நீட் எதிர்ப்பாங்க. இவங்களும் வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை எதிர்ப்பாங்க, அவங்களும் வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை எதிர்ப்பாங்க. எல்லாம் ஒரே தான். திமுகவும் அதிமுகவும் ஒன்று தான், பேர் மட்டும் தான் வேற. அதனால இது ஒரு பொருந்தா கூட்டணி அப்படிங்கிறத ஸ்டார்டிங்ல இருந்து நான் சொல்லிக்கிருக்கேன். இப்போ இந்த அறிவிப்பு, இந்த அறிக்கையை படிக்கும்போது இன்னொரு முறை அது ப்ரூவ் ஆகுது. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திராவிடத்தை அழிக்க முருகா வா என்று ஒட்டப்பட்ட போஸ்டர்களால் திராவிடம் அழிந்து விடுமா? திராவிடம் என்ற கொள்கையை யாராவது அழித்துவிட முடியுமா? திராவிடம் என்பது எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையிலான ஏழை எளிய மக்கள் ஏற்றம் பெற வேண்டும் அப்படிங்கிற நோக்கில் தமிழ்நாட்டை செலுத்தி கொண்டிருக்கும் உயரிய கொள்கை நெறி. எப்படியா திராவிடம் அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையிலான ஏழை எளிய மக்கள் ஏற்றம் பெற வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் தமிழ்நாடை செலுத்தி கொண்டிருக்கும் உயரிய கொள்கை நெறி தான் திராவிடம். மக்களுக்கான ஒரு கொள்கையை யாரால் வீழ்த்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முருக பக்தர்கள் மாநாட்டில் போடப்பட்ட தீர்மானங்களையோ உறுதிமொழியையோ நாங்கள் ஏற்கலை, அதில் கலந்துக்கிட்ட அதிமுக நிர்வாகிகள் ஏற்றுக்கொள்ளலை. முருக பக்தர்கள் அப்படிங்கிற அந்த ஒரே காரணத்துக்காக தான் அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டோமே தவிர அதில் போடப்பட்ட தீர்மானத்தையும் சரி உறுதிமொழியையும் சரி அக்செப்ட் பண்ணலை. மாநாட்டில் பெரியார் அண்ணா குறித்த வீடியோவையும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. பெரியார் அண்ணா வாழ்வியலை சிதைக்க நாங்கள் விட்டுருவோமா, கண்டனம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இப்போ அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சரும் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டவருமான RB Udhayakumar இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முருகன் மாநாட்டில் அரசியல் இருக்காது அப்படிங்கிற நம்பிக்கையில தான் பங்கேற்றோம். முருகன் மாநாட்டின் தீர்மானங்களுக்கும் அதிமுகவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதிமுக கொள்கையை விட்டு கொடுக்காது. அண்ணா ஜெயலலிதாவை அவதூறாக பேசியதற்காக எடப்பாடி எடுத்த முடிவு தமிழ்நாட்டுக்கே தெரியும் அப்படின்னு RB Udhayakumar பேசியிருக்காரு. ஒன்றும் இல்லை, அண்ணாமலை வந்து ஜெயலலிதா அவர்களை அவதூறாக பேசிட்டாரு, அண்ணாதுரை அவர்களை அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு அதிமுக பெரிய பிரச்சனை பண்ணாங்களே. ஆனால் அண்ணாமலை எந்த இடத்துலையும் யாரையும் வேணும்னு இழிவுபடுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் பேசலை.
அண்ணாதுரை அவர்கள் குறித்து வரலாறுல நடந்த ஒரு விஷயத்தை அண்ணாமலை சுட்டி காட்டியிருந்தார். ஒன்று, ஜெயலலிதா அவர்களுடைய பேரையே குறிப்பிடாம ஒரு விஷயத்தை ஜென்ரலாக பேசினது, முதலமைச்சர்கள் கூட சிறைக்கு போயிருக்காங்க ஊழல் வழக்கில் அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரலாக பேசின ஒரு விஷயம். ஸோ இதை வந்து ரொம்ப பெருசுபடுத்தி நான் நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, எப்படியாவது பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறணும், வெளியேறினா சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் கிடைக்கும், திமுகவுடைய கூட்டணி உடையும், திமுக கூட்டணி உடைஞ்சு அதில் நிறைய கட்சிகள் நம்ம பக்கத்து வருவாங்க அப்படின்னு EPS ஒரு கணக்கு போட்டிருந்தாரு. ரெண்டுமே நடக்கலை. சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளும் அதிமுகவுக்கு விழுகலை, பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்த பிறகு சொல்றேன் விழுகலை, திமுக கூட்டணியும் உடையலை. ஸோ இப்போ மறுபடியும் 2026 அதே நிலைமை தொடர்ந்துச்சு அப்படின்னா கட்சிக்கு ஒரு பெரிய ஆபத்தாக போயிடும். bjpயோட இருக்கிறத நமக்கு சேஃபு அப்படின்னு மறுபடியும் பாஜகவோட கூட்டணி அமைச்சிருக்காங்க அதிமுக. இதை நான் நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ RB Udhayakumar என்ன சொல்றாரு? அண்ணா ஜெயலலிதாவை அவதூறாக பேசியதற்காக எடப்பாடி எடுத்த முடிவு தமிழ்நாட்டுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ RB Udhayakumar பேசியிருக்காரு. நார்மலாக இந்த மாநாட்டில் போடப்பட்ட தீர்மானங்களை வந்து ஏதோ பெரிய தவறான தீர்மானங்கள் போட்ட மாதிரி திமுக ஒரு நரேட்டிவை செட் பண்ண பார்க்குறாங்க. அதுக்கு ஈக்குவலாக இப்போ அதிமுகவும் களமிறங்கியிருக்காங்க. அவங்களும் இல்லை இல்லை அந்த தீர்மானத்துக்கு எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை, கார்த்திகை தீபத்தை தீபத்தூணில் ஏற்றணும், கந்த சஷ்டி கவசத்தை சஷ்டி நாளப்போ பாடணும், ஆபரேஷன் சிந்தூரை நடத்தினதுக்கு மோடிக்கு பாராட்டு, குன்றம் குமரனுக்கே சொந்தம், அடுத்து திருப்பரங்குன்றம் முருகனுக்கே சொந்தமானது, இந்துக்களுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்கணும், ஒற்றுமையாக இந்துக்கள் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதற்கான அர்த்தம். ஸோ இதெல்லாம் ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய தீர்மானங்கள். யாரையோ கண்டித்தோ யாரையும் பர்பஸாக வந்து அவதூறுபடுத்தணும் அப்படிங்கிற எந்த ஒரு தீர்மானம்லாம் அதில் வந்து நிறைவேற்றப்படலை. ஸோ இதை வந்து ஏதோ தப்பாக ரொம்ப ஒரு மோசமான தீர்மானங்களை போட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அதிமுக ரியாக்ட் பண்ணுறதான் நான் பொருந்தா கூட்டணி அப்படிங்கிறத நான் தொடர்ந்து சொல்கிறதுக்கான காரணம். அண்ணாமலை படித்து படித்து சொன்னார். நார்மலாக திராவிடத்துக்கு மாற்றாக ஒரு புதிய அரசியல் வரணும் அப்படிங்கிறதான் பாஜக தொண்டர்கள் விரும்புகிறாங்க. திராவிடத்தை எப்போ வந்து வீழ்த்த முடியும்? திமுகவுக்கு பாதுகாப்பு அதிமுக, அதிமுகவுக்கு பாதுகாப்பு திமுக. ரெண்டுல ஒரு கட்சி இல்லை அப்படின்னாலும் நாளடைவில் இன்னொரு கட்சி இல்லாமல் போயிடும். அப்போ புதிதாக அண்ணாமலை என்ன, அதனால தான் அந்த முடிவு எடுக்கிறாரு, நம்ம தலைமையில் ஒரு கூட்டணி அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு 2024 பாஜக தலைமையில் ஒரு கூட்டணியை அமைத்து நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்போ NDA. அதுவே இப்போ கண்டினியூ ஆயிருந்துச்சு அப்படின்னா இந்த 2026 அதிமுக மிக படுதோல்வியை சந்திச்சிருக்கும். அதிமுகவுக்கு ஃபியூச்சரே இல்லாமல் போயிருக்கும். அப்போ அரசியல் களத்திலிருந்து திமுகவுக்கு மாற்று அதிமுக, அதிமுகவுக்கு மாற்று திமுக அப்படிங்கிற அந்த நிலைமை போயிருக்கும். திமுகவா இல்லை தேசிய கட்சியா அப்படிங்கிற இந்த ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபைட் வந்திருக்கும். அது எல்லாமே இல்லாமல் போயிடுச்சு. சுக்குநூறாக உடைச்சிட்டாங்க டெல்லி மேலிடமும் இங்கே தமிழக பாஜகவுடைய நிர்வாகிகளும். அண்ணாமலை படித்து படித்து சொன்னார், வேண்டாம் அதிமுகவோட கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிறத சொன்னார். ஆனால் 2026 தேர்தலை மையமாக வச்சு நல்ல வளர்ச்சியில் இருந்த பாஜகவை ஐசியூவில் தள்ளிருச்சு இந்த ஒற்றை தவறான முடிவு. இதுதான் என்னுடைய கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.